ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம வயலுக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கதிர் வந்து வந்துருச்சு, அறுப்பு டைம் வந்துருச்சு. அதனால நாங்கள் வந்து போய் வயலை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கோம். வயல் நெருங்கியாச்சு.
இங்கே
எவ்வளோ பசுமையாக இருக்கு பாருங்க.
நம்ம வயலுக்கு வந்தாச்சு இப்போ.
நம்ம வயலுக்கு வந்தாச்சு.
ஆனால் அந்த ஃபஸ்ட்டு வயல் மட்டும் தான் கொஞ்சம் சரியில்லை. இந்த இருக்குல்ல, இது இப்போ தான் கொஞ்சம் சரியில்லை.
அப்படியா? ஆமாம், கொஞ்சம் கலக்க தெரியுதுங்க அந்த வய.
ஆ
இது வந்து நம்ம வய ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்.
ஃபஸ்ட்டு வயல்.
இதுதான் நம்ம வய. இன்னும் ஒரு 10 நாள் தான் ஆகும் இருக்கே அறுக்கிறதுக்கு. நிலாவையும் சேர்த்து அழைச்சிட்டு வந்துட்டோம் நாங்க. இந்த வர வர என்ன அந்த குண்டு, அந்த குண்டு தான் ரொம்ப கலக்க இருக்கு.
இதெல்லாம் நல்லா இருக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்கு இல்லை? கலக்காக இருக்குது.
சரி, நடுவில் நடுவில் தோகை மாதிரி இருக்கு, அது என்ன? ஓ, காஞ்சிருச்சே அது.
ஆ தோவாது நெல் கதிர் தனியாக இப்போ தொங்குதில் கதிர் இருந்தால அப்போ தொங்கும் போது இந்த நெல் கீழே போய்ட்டும், தோவை மேலே வந்துடும்.
ஆமா,
இது காயணும், காஞ்சா இருக்க வேண்டியதான்.
உம்மி இது என்ன சொல்லுவாங்க இந்த இருக்குல்ல, இந்த கருக்கா.
இது இது கற்காத.
அதான் இது கருக்காவாக கேட்டேன் நான் உங்கள்கிட்ட.
ஆ இது குருத்தூள் அடித்தது ஒன்று ஒன்று கற்கா போய்டும். அது அது அப்படி தான்.
அப்படியா? அனிதாக்கா வீட்டு வயலும் இப்படிதான் இருக்குன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை, அக்கா கணக்கு இன்னும் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
கருப்பு உளுந்து போய். சரி வாங்க வாங்க, இப்படியே போலாமா?
இங்கே உள்ளே போ. நாங்கள் அடைச்சிட்டோம். இப்படியெல்லாம் உள்ளே போகிறோம், அடைச்சாச்சு.
சரி உளுந்து, ஓ
உள்ளே போட்டுருக்கடி, இறங்கு போருமே. அப்படியே இறங்குடியே.
இப்படிதான் இருக்கணுமா?
ஆமாம், இப்போ வெட்டியே பார்த்து பார்த்து போ.
அப்பாடா வந்துட்டு. சரி, இது வரைக்கும் இங்கே உளுந்து போட்டிருந்தீங்களா? கொடி கொடியா இருக்கு,
இங்கெல்லாம் போட்டுருந்தான் பிரியா, இதெல்லாம் போட்டிருக்க முடியாது, முளைக்கல பிரியா இதெல்லாம்.
தண்ணி நின்று இருக்கு, அதனால தண்ணி இருக்கு.
ஆ பல்ல தண்ணி பிரியா. உளுந்து வரவையில் வயிறு ரொம்ப நாள் ஆகுது. உளுந்து தான் முளைச்சி பிரியா.
ஆமா, காய் வச்சிருச்சு. நீங்க இவ்வளவு நேரம் பார்க்காமலே இருந்திருக்கீங்க.
இல்லை ஏதோ பூச்சி அடிச்சுக்கு பிரியா, தெரியுதா?
பூச்சி காயில அடிக்கல, சும்மா பூ இலை உள்ள அடிச்சிருக்கு.
ஆ
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், ஏதோ காய் ஆகி இதெல்லாம்.
போகும்போது கொஞ்சம் காய் பறிச்சுட்டு போமா, வேக வச்சு சாப்பிடலாம்.
ம் ம்
ஐயோ, புல்ல இருக்கிறாங்க இருக்க வயல்ல, நம்ம வயல்ல தானே.
போ. ம் போ போங்க போ.
இப்போ எப்படி போனோம்?
அப்படியே தான் போ. பார்த்து போ. நான் ஃபஸ்ட்டு போய் வரேன் வரேன். பாம்பு பச்சை இருக்கும் இருக்குல்ல.
அதுக்காக கை தட்டிட்டு போகணும், இல்லைன்னா சத்தம் போட்டுட்டு போகணும்.
ம்
போகலாமா? பார்த்து பொறுமையா.
அப்படியே உளுந்து அவ்வளோதான். பாரு மாதிரியா இருக்கலாம்.
புடவை பூரா முடி மாட்டேங்குது, முடி மாட்டேங்குது.
பார்த்து பார்த்து பார்த்து. ஒரு பிள்ளை இருக்கிறாங்க.
காய் வச்சிருக்கிறாங்க.
தண்ணி இல்லை.
சரி, இங்க வரகு நிறைய கிடந்துச்சுன்னு சொன்னாங்க, வரகே காணும். எந்த இடத்துல கிடந்துச்சா?
அது அங்கே வரும், அங்கே இருந்துச்சு. ஓ அங்கே இருந்துச்சு வரும்.
ஓ, இந்த கட்டமணி தானே வெட்டி கொண்டு வந்து அங்க வச்சிருக்காங்க.
ஆ வீட்டில்
சரி, இதுல ஒரு உருவு இருக்குது, இந்த இடத்துல பச்சையா இருக்கு, அங்கிட்ட வந்து காஞ்சிருக்கியா அப்படி?
அது இது இங்கே தண்ணி கிடக்கு, அதுக்கான கொஞ்சம் பச்சை இருக்குது. அந்த பக்கம் கொஞ்சம் தரை காஞ்சிட்டு அது கொஞ்சம் முத்தி போயிருக்கும்.
என்னம்மா வெயில் அடிக்குதா? அது ஒண்ணும் பண்ணாது, வெயில் தானே அடிக்குது.
இதெல்லாம் காய்ச்சிருக்கு.
ஃபர்ஸ்ட் வயதாங்க ஒரு மாதிரி இருக்கு, இது கூட பரவாயில்ல.
ஆ, உளுந்தும் காய்ச்சிருக்குது நல்லாவே.
பரவாயில்ல, இந்த வாட்டி கூட கொஞ்சம் உளுந்து காய்ச்சிருக்கு இருக்கு. போன வருஷம் தான் ரொம்ப மோசமா இருந்துச்சு.
ம்
நம்ம இன்னும் கொஞ்சம் நாளுக்கு முன்னாடியே போட்டிருக்கணும் உளுந்து.
ம்
ஏன்னா 10 நாள் அறுப்பு எடுத்துட்டோம்னா உளுந்து கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கிட்ட ஆடு மாடை விட்டு மேய்ச்சி விடுவாங்க. இங்கே என்ன அப்படியே பச்சையாக தான் இருக்குது.
ஆ, நம்ம நடவு இவங்க தளியுது.
அப்படியா? தளிப்பாது,
ஆனால் இது நல்லா தான் இருக்காண்ணா.
இது நல்லா தான் இருக்கு. நம்ம என்ன நெல்லு?
நம்ம வந்து 1009 சிஆர்.
சிஆர் 1009ஆ? சிஆர்னு பார்க்குறப்ப களவாணி படத்துல எழுத வைப்பான சிஆர் மகேஸ்வரி அப்படிங்கிறது அதுக்கு ஞாபகத்துக்கு வருது. என்னம்மா?